அன்னை தமிழுக்கு வணக்கம். Manikavasagar அருளிய திருவாசகம், பேசும் ஆற்றலை வழங்கும் திருப்பதிகம் திருச்சாழல். ஊமைத்தன்மை திக்குவாய் நீங்கி நன்றாக பேசவும் சிறந்த பேச்சாளராகவும் ஓத வேண்டிய பதிகம் Manikavasagar அருளிய திருவாசகம் திருச்சாழல், தில்லை சிதம்பரத்தில் பாடியது. பூசுவதும் வெந்நீரு பூம்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பு ஆனான் சாலேலோ. என் அப்பன் எம்பிரான் எல்லார்க்கும் தான் ஈசன் துன்னம் பெய் கோவணமாய்க் கொள்ளுமது என்னேடி. மன்னுகளை துண்ணுபொருள் மறை நான்கே வான்சரடா தன்னையே கோவணமாய்ச் சாத்தினான் கான் சாலேலோ. கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடை தாயுமிழி தந்தையிலி தான் தனியன் காணேடி. தாயுமிழி தந்தையிலி தான் தனியன் ஆயிடினும் காயில் உலகனைத்தும் கல்பொடி கான் சாலேலோ. அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடுச்செய்தான் காணேடி. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாலேலோ. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்த தேவர்கனையும் தேவர்கணம் தொக்கன வந்தவர்தம் தம்மை தொலைத்ததான் என்னேடி. தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்து அங்கு எச்சனுக்கு மிகுந்த தலைமற்று அருளினங்கான் சாலேலோ. அலரவனும் மாலவனும் அறியாமே அலல் உருஆய் நிலம் முதல் கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடி. நிலம் முதல் கீழண்டம் உற நின்றனேல் இருவரும் தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார்கான் சாலேலோ. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என்னேடி. சலமுகத்தால் அவன் சடையில் பாய்த்திலனேல் தரணியெல்லாம் பிளமுகத்தே புகம்பாய்ந்து பெருங்கேடாம் சாலேலோ. கோலாலமாகி குறை கடல்வாய் அன்று எழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி. ஆலாலம் உண்டிலனேல் அன்று அயன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர்கான் சாலேலோ. தென்பால் உகந்து ஆடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி. பெண்பால் உகந்தினேல் பேதாய் இருநிலத்தோர் விண்பால் யோகி எய்தி எய்தி வீடுவர்கான் சாலேலோ. தான் அந்தம் இல்லான் தனையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேடி. ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கட்கு உன் வான்பொருள் கண் சாலேலோ. நங்காய் இது என்ன தவம் நரம்போடு எழும்பணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடி.
கங்காளம் ஆமாகேல் கால அமர் அந்தரத்து இருவர் தம்காலம் செய்ய தரித்தனன்கான் சாலேலோ. காணார் புலித்தோல் உடை தலை ஊன் காடுவதி ஆனால் அவனுக்கு இங்கு ஆட்படுவோர் ஆரேடி. ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வான்நாடார் கோவும் வலியடியார் சாலேலோ. மலை அரையன் பொற்பாவை வாழ்நுதலால் பெண்திருவை உலகு அறிய தீவிட் தீவேட்டான் என்னும் அது என்னேடி. உலகு அறிய தீ வேளாது ஒளிந்தனலேல் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்களெல்லாம் கலங்கிடும் கான் சாலேலோ. தேன் புக்க தன்பனை சூழ் தில்லை சிற்றம்பலவன் தான் புக்கு நட்டம் பயிலும் அது என்னேடி. தான் புக்கு நட்டம் பயின்றனலேல் தரணியெல்லாம் ஊன் புக்க வேல் காளிக்கு ஊட்டுமாம் கான் சாலேலோ. கடகரியும் பரிமாவும் தேரும் உகந்து ஏறாதே இடபம் உகந்து ஏறியவாறு எனக்கரிய இயம்பேடி. தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபம் அதுவாய்த் தாங்கினான் திருமால்கான் சாலேலோ. நன்றாக நால்வர்க்கும் நான்மறையின் உட்பொருளை அன்று ஆளின் கீழ் இருந்து அங்கு அறமுரைத்தான் காணேடி. அன்று ஆளின் கீழ் இருந்து அங்கு அறமுரைத்தான் ஆயிடினும் கொன்றான் கான் புறம் மூன்றும் கூட்டோடே சாலேலோ. அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பழிதிரியும் நம்பனையும் தேவனென்று நண்ணும் அது என்னேடி. நம்பனையும் ஆமேகா ஆமேகேல் நான்மறைகள் தாம் அறியா என்பெருமான் ஈசா என்று ஏத்தினகான் சாலேலோ. சலமுடைய சலந்தரன் தன் உடல் தடிந்த நல்லாளி நலமுடைய நாரணர்க்கு அன்று அருளியவாறு என்னேடி. நலமுடைய நாரணன் தன் நயனமிடந்து அரண் அடிக்கீழ் அலராக இட அலி ஆளி அருளினன் கான் சாலேலோ. அம்பரமாம் புள்ளித்தோல் ஆலாலம் ஆரமுதம் எம்பெருமான் உண்ட சதுரெனக்கு அரிய இயம்பேடி. எம்பெருமான் ஏது எடுத்து அங்கு ஏது அமுது செய்திடினும் தன்பெருமை தானறியா தன்மையன் கான் சாலேலோ. அருந்தவர்க்கு ஆளின் கீழ் அறம் முதலா நான்கினையும் இருந்து அவர்க்கு அருளும் அது எனக்கு அரிய இயம்பேடி. அருந்தவர்க்கு அறம் முதல் நான்கு அன்று அரிது செய்தினேல் திருந்த அவருக்கு உலகு இயற்கை தெரியா கான் சாலேலோ. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.